வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு மண்ணில் நம்ம ஒரு விதையை போட்டு அது தண்ணி ஊற்றி கொஞ்ச நாள் ஆளாக அந்த ஒரு இலை வரும்போது நமக்கு கொடுக்குற அந்த ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லை இல்லாததாக இருக்கும். அது உண்மையிலே வளர்த்து பார்த்தவங்களுக்கு அந்த அருமை தெரியும். ஆனால் இங்கே அதை விட ஒரு பெரும் மகிழ்ச்சி கொடுக்குறது மாதிரி நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மரம் வந்து இது விதை போட்டு வளர்த்தாங்களா இல்லை பறவைகள் அது உண்ட எச்சத்தினால வளர்ந்ததா அப்படின்றது தெரியல. ஆனால் இது ஒரு இடத்துல நான் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரே இடம், ஆனால் ரெண்டு மரம் ஒன்றுக்கு ஒன்று பிணையாக பின்னி பிசைஞ்சு வளர்ந்துட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நான் சுற்றி அதை எடுத்திருக்கேன். ஒன்று வந்து வேப்ப மரம், இன்னொன்று அரச மரம். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்றா வருது. இந்த ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது, நூல் வளைஞ்சு கொடுக்காம ஊசிக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் என்னமோ ஒரு விதத்தில் இங்கே ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து தான் போயிருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையான ஒரு காட்சி இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இயற்கை வந்து அதுதான். நன்றி நண்பர்களே.